ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு போட்டிருப்பேன். யாருமே பிரச்சனைகள் இருந்து பயந்து ஓட வேண்டாம். யூடியூப் மூலமா உங்களுக்கு அம்மாவா சகோதரியும் உங்க வீட்டிலே வந்து நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். என்னுடைய டிப்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறிக்கலாம். ஓகேங்களா? சேனல் வந்து நீங்க யார் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்களும் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. யாராவது பிரச்சனைகள் இருந்தாக்கா டிப்ஸ் பார்த்து பண்ண சொல்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அதுலேருந்து வெளியில வந்துடலாம். ஓகேங்களா? டிப்ஸ் பார்த்து நீங்க உங்களுக்கு நல்லா இருந்தா கூட எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் நல்லா இருந்ததுன்னா போடுங்க. இல்லைன்னா வேற ஏதாவது டிப்ஸ் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு சரியா இல்லைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை என்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குற அது மூலமா உங்களுடைய பிரச்சனைகள் வெளியில வந்துடலாம். அடுத்தது வந்து வீட்டுல வந்து எப்ப பாரு வந்து நெகட்டிவ் இருக்க மாதிரி தோன்றது நமக்கு. எங்க பாரு வீட்டுல வந்து நெகட்டிவிட்டி இருக்க மாதிரி இருக்கு, ஏதோ பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்கு, எதை பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பிடிக்கல, அந்த மாதிரி சில சமயம் தோணும் இல்லையா நமக்கு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, இப்படி வந்து ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு நாலு கிளாஸ் எடுத்துக்கோங்க. நாலு கிளாஸ் சின்ன கிளாஸ் இருந்தா கூட சரி, நாலு கிளாஸ்ல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னாக்க, நாலு மூலை, வீட்டோட நாலு மூலை, அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வீட்டோட நாலு மூலையில வைக்கணும். நாலு மூலையில இதை வச்சுட்டு விட்டுடுங்க. இது வந்து ஃபுல்லா உங்க வீட்டுல வந்து சென்டர் பாயிண்ட்ல இருந்து சேர்ற நெகட்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுல வந்து திடீர்னு, அதாவது இருந்த மாதிரி இருக்கிற வீட்டுல திடீர்னு வெளிச்சம் வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பிரகாசமான ஒரு இது வந்து கிடைக்கும். எல்லாருமே அந்த வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே நெகட்டிவ்ஸ் போய் பயங்கரமா வந்து ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான சேஞ்ச் வந்து நீங்க எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க. அப்படி ஒரு சேஞ்ச் நல்லா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பண்ணி பாருங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. உங்களுக்கு ஆன்மீக சக்தி ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன். நான் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.